ஹாய் ஹலோ வணக்கம், welcome to MINUS R J Amma Samayal. இப்போ நம்ம வந்து பூண்டு குழம்பு வைக்க போகிறாங்க. ரெண்டு பூண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன், பெரிய பூண்டு. ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள். இது வந்து மிளகு, ஜீரகம், சோம்பு வறுத்து நுணுக்கி வச்சுருக்கேன். மூணு தக்காளி, இந்த அளவு புளி எடுத்துக்கலாம். இப்போ தாளிச்சிடலாம். நான் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டிருக்கேன். கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ பூண்டை எண்ணெயிலே போட்டு நல்லா வறுத்துடலாம். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நான் உப்பு, கருவேப்பிலை, மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் கரைச்சி வச்ச புளியை ஊற்றிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த நுணுக்கி வச்ச மிளகு, ஜீரகம், சோம்பை போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு பூண்டு மிளகு குழம்பு தயாராகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.